எல்லாம் வல்ல ஈசனின் பேரருளால் நமது பெல்நகர் ஆலயத்தில் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சோமவார பிரதோஷம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நாளை காலை பச்சரிசி வாங்கி கோவிலில் கொடுத்துவிட்டு மாலை அபிஷேகத்தில் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய். இதை விட ஒரு மருந்தே உலகத்துல இல்லை. ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய், பேரமுதின் சுவையாய் கருமருந்தாகி உள்ளாய். அடுத்த வார்த்தை ரொம்ப அழகாக சொன்னார் பாருங்க, ஆளும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா, ஆளும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே என்று அழகாக பாடுகிறார் என்று சொன்னால், ஆளும் வல்வினைகள் நம்மை துரத்தி கொண்டே இருக்கிறது. அந்த வல்வினைகளால நாம எவ்வளவோ அந்த கர்ம பலன்களால எவ்வளவோ பிரச்சனைகள்ல நாமெல்லாம் சிக்கி தவிக்கிறோமே, அந்த ஆளும் வல்வினைகள் தீர்க்கக்கூடிய அருமருந்தாக விளங்கக்கூடிய.